என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா royalo பற்றி தான் பார்க்க போகிறோம். royalo பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டு எப்படியும் ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து royaloவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோ வந்து போடலை. ஏன்னா அவங்க அப்டேட் வந்து கரெக்டாகவே கொடுக்கல, ஓகேங்களா. ஸோ நிறையா அப்டேட் அப்டேட்டுன்னு போயிட்டே இருந்தது. ஸோ அதனாலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நியூ பர்த் பண்ணதோட வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இது வரைக்கும் வந்து அப்டேட் வந்து எதுவும் கொடுக்கல. ஸோ இப்போ தான் நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ வித்ட்ரா பண்ணிட்டீங்களா, பண்ணிட்டா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நிறையா பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நியூ யூசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ பர்த் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை வந்து ப்ராடக்ட்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயமும் தெரியலை. ஸோ Self Declaration எல்லாமே நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டோம், அந்த ப்ராடக்ட்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் தெரியலை, கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து royalo பற்றின எல்லா டீட்டெயில்ஸ் வந்துமே பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. புதிய பிளான்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. மொதல் ஓல்டு பிளான்லாம் இப்போ நீ கிடையாது. ஸோ இனி வரும் யூசர்ஸ்க்கு எல்லாமே புது பிளானில் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து போட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இன்டர்பேஜ் வந்து உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி Self Declaration form வந்து அப்டேட் பண்ணிட்டேன், ஓகேவா. அப்டேட் பண்ணனால எனக்கு வந்து வியூ வீடியோ அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ்னு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து காட்டுது. இந்த வியூ வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு கேப்சா போட்டு ஸோ உங்களோட டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் இன்னும் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கிறேன். ஸோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் அப்டேட் பண்ணாரேன் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ Self Declaration form யாரும் இன்னும் ஃபில் பண்ணல அப்படின்னா ஸோ அதில் வந்து உங்களோட அட்ரஸ் தான், ஓகேங்களா. உங்களோட ஆதார் கார்டு எடுத்தாலே தெரியும், உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸை வந்து அப்படியே வந்து ஃபில் பண்ண போகிறீங்க. இப்போ அதில் உள்ள டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, இந்த லாங்குவேஜ் இதுதான் கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ உங்கள் நீங்களே ஃபில் பண்ண ஓனாகவே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னா ஸோ அதுவும் அப்டேட் பண்ணிடுறேன் நான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறத. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இன்டர்பேஸ் வந்து உங்களுக்கு தான் இப்படி தான் இருக்கும். அப்டேஷன் ஆஃப் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்படின்னு வந்து கேட்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், ஓகேங்களா, உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து என்ன நேம் இருக்குது அப்படிங்கிறத ஸோ இங்கே வந்து ஆல்ரெடியே வந்து எனக்கு ஷோ ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்டர் பேங்க் நேமு, உங்களோட பேங்க் நேம் என்ன அப்படிங்கிறத இங்கே என்டர், கனரா பேங்கா இல்லை யூபி பேங்கா இல்லை பேங்க் ஆஃப் பரோடாவா என்ன பேங்கோ ஸோ அதை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா enter account number, account number வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் ஸோ இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஐஎஃப்சி கோடு ஓகேங்களா? ஐஎஃப்சி கோடு வந்து நம்பரும் லெட்டர்ஸும் ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ ஓகேங்களா? ஓ வந்து ஜீரோவாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டு ட்ரையல் வெர்ஷனில் நிறையா பேர் இப்படி தான் தப்பு பண்ணி வச்சுருந்தீங்க. ஜீரோவுக்கு பதிலாக ஓவும் ஓவுக்கு பதிலாக ஜீரோ போட்டிருந்தீங்க. ரியல் வெர்ஷனில் இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க. ஒன் டைம் கூட உங்கள் ஜிபேயில் யாருக்காவது ஒரு ரூபா கூட மணி சென்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஐ அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கோடை போட்டு ஸோ அதில் கூட கரெக்டாக போகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்டர் your branch, உங்களோட பேங்க் வந்து என்ன பிரான்ச்சு அப்படிங்கிறத உங்கள் பேங்க் புக்கை பார்த்தாலே தெரியும் ஓகேங்களா? ஐஎஃப்சி கோடு, என்டர் பிரான்ச்சு எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் உள்ளபடியே நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா கீழே. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இவ்வளோ தான் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறது. என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட பேங்கு நேம் என்ன, கனரா பேங்கா ஐஓபியாங்கிறத அங்கே வந்து ஃபுல்லாக வந்து இப்போ கனரா பேங்க்னா கனரா பேங்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக டைப் பண்ணிடுங்க. கேபிட்டல் லெட்டரில் கூட ட்ரை பண்ணுங்கள். அக்கௌண்ட் நம்பர் ஓகேங்களா, twelve G ten digit twelve டிஜிட்டில் இருக்கும், இல்லை ஃபிஃப்டீன் டிஜிட்டில் இருக்கும், அதை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. So I F S C code, enter branch ஓகேங்களா, என்ன பிரான்ச்சு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இவ்வளோ தான் பேங்க் டீட்டெயில்ஸு அப்டேட் பண்ணுறது. பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாஷ்போர்டு வந்துருங்க. டாஷ்போர்டில் போனஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும் ஓகேங்களா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Self Declaration, இது வந்து ஃபில் பண்ணிடுங்க, உங்களோட ஓன் டீட்டெயில்ஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிடுங்க. இது ரெண்டும் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா போனஸ் அமௌண்ட் ரெக்வஸ்ட்டு, இதுதான் வித்ட்ரா பண்ணுற ஆப்ஷன் ஓகேங்களா. இந்த இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த வித்ட்ரா பண்ணும்போது ஃபஸ்ட்டு வித்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஃபஸ்ட்டு வித்ட்ராவுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நிறையா பேர் இந்த இதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்து பே பண்ணிடுறீங்க. ஆறாயிரரூவா பிளானில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா வந்து பே பண்ணி மாற்றி மாற்றி பே பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது தெரியலை அப்படின்னு சொல்கிறீங்க. இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா இங்கே வந்து போ போட்டிருக்காங்க பாருங்க, பர்ச்சேஸ் போனால் promotional pack first withdraw only. இந்த ஃபஸ்ட்டு வித்ட்ரா எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுக்கு மட்டும்தான் இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி யூசஸ் ப்ராடக்ட் அப்படின்னு போட்டு இங்கே வந்து டூ இருக்கும், ரெண்டு ப்ராடக்ட் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி யூசஸ் ப்ராடக்ட் வந்து ரெண்டு ஓப்பன் ஆகும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா golden ecom promotional pack three thousand ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த பேக்கேஜில் இருப்பீங்க. இந்த பேக்கேஜில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த இ காமர்ஸ் ப்ரொமோஷனல் பேக்கை வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுனா தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வித்ட்ரா வந்து எலிஜிபிள் ஓகேங்களா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த பேக்கேஜில் நீங்கள் இருக்கிறீங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க royaloவில், இப்போ கரண்ட்டாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வித்ட்ரா நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூவாயிரரூவா இந்த பே ப்ரொமோஷனல் பேக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு வித்ட்ராவல் நீங்கள் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து இதில் கொடுத்துருக்க ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ப்ராடக்ட் உங்கள் கைக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது எனக்கு கண் தெரியாது. ஓகேங்களா? அவங்க எப்போ கொரியர் போட்டு விட்றாங்களோ ஸோ அப்போ தான் உங்கள் கைக்கு வரும். கம்பெனி ஏதாவது அப்டேட் கொடுத்தா நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் ப்ரோ பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் ப்ராடக்ட் வரல அப்படின்னு வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து இந்த அமௌண்ட்டை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ கொரியர் பண்ணி உங்களுக்கு உங்கள் அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ ஒருவேளை நான் வந்து எனக்கு கொரியர் வந்தது அப்படின்னா நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த பிளானில் இருக்கிறவங்க. இல்லை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்மார்ட் பிளானில் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயரூவா. ஸோ ஃபஸ்ட்டு வித்ரா நான் வந்து எடுக்கணும், நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆயரூவா சில்வர் இ காமர்ஸ் ப்ரொமோஷனல் பேக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இந்த இந்த பேக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக ஃபஸ்ட்டு வித்ரா வந்து எலிஜிபிள் ஆகிடுவீங்க. So next second third fourth with fifth வித்ராலாம் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வித்ரா பண்ணிக்கலாம். எந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதில் கொடுக்குற ப்ராடக்ட் வந்து உங்களோட அட்ரஸுக்கு வந்து கொரியர் பண்ணுவாங்க. ஸோ அது எப்போ வரும் அப்படிங்கிறது நான் பர்ச்சேஸ் பண்ணி எனக்கு வந்தால் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆர்டர் டு கார்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா update to card, remove to card அப்படின்ட்டு பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து வந்துடும். ஸோ இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து ஒன்று அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணிடுங்க. அங்கே வேறு நம்பர் இருந்தாலும் ஸோ இங்கே ஒன்று ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கோ டு கார்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து கொடுத்துருங்க. கோ டு கார்டு அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி எவ்வளோ எத்தனை இருக்குது அப்படிங்கிறத ஸோ நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறீங்க. குவான்டிட்டி வந்து ஒன்று அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேஸ் ஆர்டர் அப்படிங்கிறத அவங்களுக்கு பாட்டமில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? ப்ளேஸ் ஆர்டருங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா H D F C, I C I C I, I D F C, City Union அப்படிங்கிறது ஒரு நாலு பேங்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த நாலு பேங்க்கில் நீங்கள் எந்த பேங்க் பேங்க் வேணுமாலும் பேமெண்ட்டு பண்ணி கம்பெனிக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து பே பண்ணி ஃபஸ்ட்டு வித்ராவுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆகிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெச்டிஎஃப்சி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஸோ கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஆப்ஷனை கொடுத்துட்டேன் அப்படின்னா ஸோ இங்கே வந்து அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ஓகேங்களா? ஐஎஃப்சி கோடு, பிரான்ச்சு எல்லாமே கொடுத்துட்றாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஜிபேயில் போயிட்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறதுல ஆப்ஷனில் அமௌண்ட்டை அனுப்பிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து டிரான்சாக்ஷன் ஐடியும் பேமெண்ட் ப்ரூஃபும் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆயிரும். ஓகேவா? உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டு அமௌண்ட் எல்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு அப்புறம் அவங்க செக் பண்ணி அக்கௌண்ட்டை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்ரூவ்டு கொடுத்துருவாங்க. ஸோ அப்ரூவ்டு கொடுத்துட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாட்டர்டே, அதாவது வாரம் வாரம் சனிக்கிழமை மட்டும்தான் வித்ட்ரா வந்து கொடுக்க முடியும். மற்ற நாட்கள் எதுவுமே வித்ட்ரா கொடுக்க முடியாது. சனிக்கிழமை வித்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சாட்டர்டேக்குள்ளே, ஸோ அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து வந்துடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வித்ட்ரா போடலை. ஓகேங்களா? வித்ட்ரா போட்டோன்னா நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, வித்ட்ரா போட்டிங்களா, வித்ட்ரா கரெக்டாக வருதா? ஸோ சில பேர் வந்து வித்ட்ரா ஒன்று ரெண்டு பேர் வந்து வித்ட்ரா எடுத்துருக்கிறாங்க. கரெக்டாக வந்து கரெக்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து இன்னும் வந்து வித்ட்ரா போடலை. வித்ட்ரா போட்டோன்னே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். நான் வித்ட்ரா பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். எல்லாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஸோ அடுத்து வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் என்ன பேக்கேஜில் இருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை கம்பெனியை பே பண்ணிவிட்டு ஸோ உங்களோட வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். இல்லை நான் இமீடியட்டாக என்னோடய வாலெட்டில் ரெண்டாயிரம் மூவாயிரம் இருக்குது, கம்பெனிக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளானில் ட்ராவல் பண்ணுறேன், ஆயிரரூவா நான் பே பண்ணிவிட்டு என்னோடய வித்ட்ரா வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களும் கண்டினியூ பண்ணுங்கள். நான் இன்னும் வித்ட்ரா போடலை. ஸோ ஓப்பனாக சொல்லி ஆறேன். வித்ட்ரா போட்டோன்னே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஓகேங்களா? ஸோ இனிமேல் வந்து royaloவில் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு என்ன பிளான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக் ப்ராடக்ட் பேக் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிளானில் வந்து புதுசாக ஒரு நபர் வந்து ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா என்ன அப்படின்னு அறநூறுபா வந்து கட்டி வந்து ஜாயின் பண்ணுவார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால டென் ருபீஸ் வந்து கிடைக்கும். போனஸ் இன்க்ரிமெண்ட்டாக டேரெக்டில் ஒரு நபர் வந்தார் அப்படின்னா ஒரு ரூபா கிடைக்கும். டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பைசா வரும். ஓகே, இதுதான் வந்து இன்கம்மு. ப்ரொமோஷனில் போனஸ் லிமிட் வந்து ஒரு நாளைக்கு அவர் வந்து என்ன எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா நூறுரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். நூற்றி எண்பது நாள், அதாவது நூற்றி எண்பது நாள்னால் ஆறு மாதம். ஸோ ஆறு மாதத்துக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் கொடுத்துருந்தாங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டு மாதம் ஆறு மாதம் வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆறு மாதத்துக்கு வரைக்கும் அவர் வந்து மறுபடியும் ரீ வந்து ரீபர்த் பண் ரீஜென்ரேட் பண்ணுறாரு அப்படின்னா ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரிமெண்ட்டாக செல்ஃபாகவே வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டு போனஸ் வந்து அவரோட சீலிங்கில் வந்து ஆட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ராடக்ட் பேக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக் ப்ராடக்ட் பேக் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூபா ஓகேங்களா. செல்ஃபாக அந்த செல்ஃப் செல்ஃப் பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக இருபது ரூபா வந்து கிடைக்கும். போனஸ் இன்க்ரிமெண்ட்டு டேரக்ட் வந்து பார்த்தி டேரக்டில் வந்தாருன்னா மூணு ரூபா கிடைக்கும். டீம் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பைசா ஓகேங்களா. ஸோ இப்போ வர்ற பிளான் வந்து நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பிளான்லேயே வந்து ஒரு நல்ல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் இருந்தீங்க அப்படின்னா பெர் டே வந்து ஐநூறுரூவா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதே one twenty days one eighty days வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீஜென்ரேட் பண்ணுற மாதிரி வரும் இந்த பிளானில். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பிளான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா ஸ்மார்ட் ப்ராடக்ட் பேக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வச்சுருந்தாங்க. ஸோ ஐம்பது ரூபா சேர்த்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த பிளானில் இருந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஸ்மார்ட் பேக் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. பிளானில் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. நாற்பது ரூபா பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக நாற்பது ரூபா வரும். டேரெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா கிடைக்கும். டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கிடைக்கும் ஓகேங்களா. இந்த பிளானில் இருந்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ நூற்றி ஐம்பது நாட்களுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீஜென்ரேட் பண்ணுற மாதிரி வரும் ஐடியா ஓகேங்களா. ரீஜென்ரேட் பண்ணுறேன் பண்ணுறீங்க அப்படின்னா போனஸ் இன்க்ரிமெண்ட்டாக உங்களுக்கு மூணு ரூபா வந்து ஆட் ஆகும். ஸோ அடுத்த பேக் என்னன்னு வச்சுருந்தோம் பார்த்தீங்கன்னா எலைட் ப்ராடக்ட் பேக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல்ல வந்து ஆறாயிரரூவா வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரரூவா வச்சுருக்காங்க ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிளானில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நூறுரூபா கிடைக்கும் ஒரு நாளைக்கு. ஸோ போனஸ் இன்க்ரிமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ருபீஸு, டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கிடைக்கும். ப்ரொமோஷனல் போனஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்க முடியும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தான் மேக்ஸிமமே வந்து royaloவில் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ ஆறாயிரரூவா சீலிங் கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. பத்து டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓகேங்களா. இந்த இன்கம் வந்து நீங்கள் royaloவில் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஆயிரத்தி நூற்றி எண்பது நாட்கள் ஓகேவா. எல்லா பிளான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் ரீஜென்ரேட் பண்ண பண்ணி ஐடியா வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் இப்போ வந்துருக்கிற புது பிளான் டீட்டெயில்ஸு. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ எல்லாமே வித்ட்ராலாம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுக்கட்டும் ஓகேங்களா. கரெக்டாக வந்து எல்லா பேருக்கும் வந்து வித்ட்ரா கொடுத்த அப்புறம் பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதிய நபர்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் கம்யூனிகேஷன் வந்து கிடைக்கிது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே கம்யூ கம்யூனிகேஷன் எதுவுமே கொடுக்காம விட்டுருந்தாங்க. இப்போ தான் ஓரளவு கொடுக்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ டெய்லி வந்து royaloலேருந்து அப்டேட்டு கம்பெனிலேருந்து வரும்போது புதிய நபர்கள் வந்து இணைஞ்சு வந்து ஜாயின் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து நான் royaloல update வந்து நம்ம சேனல்லே வரும். நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு அப்டேட்டில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.